Hi hello friends, chicken biryani, பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இந்த மாதிரி உதிரி உதிரியான வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சீக்ரெட் ஃபார்முலா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லி வந்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோக்குள்ளே காமிக்கிறேன். இந்த மெனுக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு இந்த நாலுமே சொல்லியிருக்கிற குவான்டிட்டி வந்து லைட்டாக தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அரிசி 1 கிலோ எடுத்துக்கோங்க. கறி வந்து 1.5 கிலோ எடுத்துருக்குறோம். ஆயில் வந்து 3 தேக்கரண்டி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அரைக்கக்கூடாது. அப்புறம் மிளகா பொடி, உப்பு அதெல்லாமே தேவைப்படுற அளவுக்கு அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கலர் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். மல்லி, புதினா, பச்சை மிளகா, லெமன் ஒன்று. லெமன் பதில் நீங்கள் வந்து தயிர் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் அது. தண்ணி பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு 1.5 லிட்டர் தண்ணி வந்து யூஸ் பண்ணணும் இந்த பிரியாணி செய்கிறதுக்கு. அரிசி ஊற வச்சுருக்குது. கறி வந்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சொன்னேன் அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. புதினா, மல்லி வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகா பொடி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா தண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயில் எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. லெமன் வந்து போட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலரும் வந்து அதே மாதிரி ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாங்க பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணுறோம். ஆயில் வந்து மிதமான சூட்டாக, அதிகமான சூடு இருக்கக்கூடாது. வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போடுங்க. பச்சை மிளகா வந்து ஒரு 2 மினிட்ஸ் தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் டக்குன்னு வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌனிஷ், லைட் ப்ரௌனிஷ் வந்த அப்புறம் நல்லா வந்து கருகருன்னு ஆகக்கூடாது. லைட் ப்ரௌனிஷ் வந்தோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சொன்ன குவான்டிட்டி நீங்கள் கையளவு வச்சுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2.5 கைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வந்து அடி பிடிக்காத அளவு வந்து கலாரிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு போட்டோன்னா பார்த்தீங்கன்னா அடி பிடிக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணி வச்ச தக்காளி வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். அதில் வந்து தண்ணி வர அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து மிளகா பொடி அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அதை போட்டுக்கோங்க. காரம் செக் பண்ணும்போது திருப்பி வேணும்னா கூட ப்ளஸ்ஸாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணும்போது விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி எடுத்து மிக்ஸ் பண்ணிங்க. வாஷ் பண்ணி இருக்கிற கறி இருக்குல்லையா, எடுத்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அதில் போட்டு அதே மாதிரி திருப்பி எல்லா மசாலா வந்து கறிகளை வந்து நல்லா பெரட்டி விடுங்க. ஸ்டவ்வும் ஸ்லோ பண்ணாமல் ஒரு வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. போட்டுட்டு கலர் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் அப்படியே கூட வந்து செஞ்சு கலர் எல்லாமே செஞ்சுக்கலாம். நல்லா இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மல்லி புதினா நான் சொன்னேன் இல்லையா, அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கிறத எடுத்து அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. அதில் அதை போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டி விடுங்க. ஏன்னா வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா நான் தண்ணி இன்னும் யூஸ் பண்ணல இல்லையா, அதனால் வந்து அடி பிடிக்கும். அதனால் வந்து நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, தண்ணி 1க்கு 1.5 அந்த மாதிரி அளவு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க பாத்திரத்தில். அதுக்கப்புறம் லைட்டாக எல்லாம் மசாலா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நீங்கள் தண்ணி அதில் ஊற்றி விட்டு நம்ம வந்து கறி வேக வச்சிடலாம். இப்போது உப்பு வந்து இப்போ நம்ம வந்து தேவைப்படுற அளவு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த நான் சொல்லியிருக்கிற குவான்டிட்டியில் கொடுத்துருக்கிறது நீங்கள் அங்கே போட்டுருங்க. மிளகா பொடி வந்து எக்ஸ்ட்ரா நான் செக் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் வந்து காரம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி அடிஷ்னல் ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹை ஃப்ளேம், அதை விட கொஞ்சம் ஹை ஃப்ளேம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. கறி வேகட்டும். அப்புறம் கறி எடுத்து ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு கறி நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கங்க. வெந்ததுக்கப்புறம் வந்து ஒரு முக்கால் பதம் இருந்தால் போதும் கறி, ஏன்னா வந்து முழுசாக வேகக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த அரிசி போட்டு ஊற போட்ட அரிசி எடுத்து அதில் வந்து எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசி வந்து உடையாத அளவுக்கு வந்து, ஏன்னா நம்ம ஊற போட்டிருக்கோம் இல்லையா அரிசி, அதனால் வந்து பிரேக் ஆகும் அரிசி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக கலாரணும். அந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா மசாலாவும் ப்ளஸ் வந்து கறியெல்லாம் இதாகிற மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இது நம்ம வேகிற வரைக்கும், நம்ம வந்து அரிசி நல்லா கொஞ்சம் வேகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு இதே நம்ம வச்சுருக்கிற பாத்திரம் அளவுக்கே வந்து ஒரு 1.5 கிலோ பிடிக்கிற அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு பாத்திரத்தில் போட்டு அடுத்த இன்னொரு ஸ்டவ்வில் வந்து தண்ணி நல்லா சுட வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னா நம்ம வந்து தம் வைக்கிறதுக்காக. சில பேர் வந்து தம் வைக்கிறதுக்காக ஸ்டீமர் வச்சுருப்பாங்க. அந்த லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க. நம்ம எல்லாம் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு எல்லாம் அப்படின்னாக்கா அந்த நேரத்துக்கு நீங்கள் இந்த லெமன் யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தக்காளி இதெல்லாம் போடுறீங்களே, அப்போது வந்து அந்த நீங்கள் தயிர் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த டைமில் வந்து தயிர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. லெமன்றதுலாம் நம்ம கடைசி மிக்ஸ் பண்ணுறோம். தம் போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்காண்டி வந்து நீங்கள் வந்து ரெடியாக வந்து தண்ணி வந்து சுடு பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இழுத்துரும். தண்ணி லைட்டாக கம்மியானதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரைஸ் செக் பண்ணிங்கன்னா ஒரு முக்கால் பதம், ஒரு 80% வந்து கறி வெந்திருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த தண்ணி வந்து நான் இன்னொரு பக்கம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டான ஒரு தவா இருக்கும்ல, அந்த தவாவில் வந்து வச்சு விட்டு லோ ஃப்ளேம் பண்ணிக்கிங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சு விட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இருந்ததுக்கப்புறம் வந்து முக்கால் பதத்தில் இருக்குது. இப்போ 80% வந்து ரைஸ் வெந்திருக்கு, கறி வந்து மேக்ஸிமம் வெந்துருச்சு. இதை எடுத்து மூடி போட்டு மூடி விட்டு அந்த சுடு தண்ணி எடுத்து மேலே வச்சு விட்ருங்க. இதுதான் வந்து நம்ம தம் போடுற விதம். அது ஏகப்பட்ட மெத்தட் இருக்குது. இதில் வந்து இது ஒரு விதம். நம்ம வந்து வீட்டில் செய்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து தம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுவையான பிரியாணி, டேஸ்ட்டான பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நம்ம பிரியாணியோட ஃபைனல் லுக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.